ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து முதல் திருவாய்மொழி. இது எட்டாவது பாசுரம். மேலாத்தேவர்களும் நிலத்தேவரும் மேவித்தொழும் மாலார் வந்து இனநாள் அடியேன் மனத்தே மன்னினார். சேலை கண்ணியரும் பெருஞ்செல்வமும் நன்மக்களும் மேலாத்தாய் தந்தையும் அவரே இனி ஆவாரே. மேலாத்தேவர்களும் நிலத்தேவரும் மேவித்தொழும் மாலார் வந்து இன நாள் அடியேன் மனத்தே மன்னினார். சேலை கண்ணியரும் பெருஞ்செல்வமும் நன்மக்களும் மேலாத்தாய் தந்தையும் அவரே இனி ஆவாரே. உங்களுக்கு அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். மேலாத்தேவர்களும் வானத்தில் உள்ள தேவர்கள், நிலத்தேவரும் இந்த பூமியில் உள்ள நல்லவர்கள், நற்காரியங்களை செய்பவர்கள், இந்த பூமியில் உள்ள தேவர்களைப் போன்று நற்காரியங்களை செய்பவர்கள், மற்றவர்களுக்கு பெரிதும் உதவியாக இருப்பவர்கள் தான் நிலத்தேவர். வா பூமியில் இருக்கா, அவள் ஆகாசத்தில் இருக்கா. அதனால் மேலா தேவர்களும் நிலத்தேவரும் மேவித்தொழும் ஆசையாக ஆசையால் அவர்களால் தொழப்படுகின்ற மாலார் வந்து இனநாள். இனநாள்னா இப்போதெல்லாம் அப்படிப்பட்ட திருமால் இருக்கிற அவர் வந்து அடியேன் மனத்தே மன்னினார். என்னுடைய மனத்தில் வந்து நித்தியவாசம் செய்ய ஆரம்பித்து விட்டார். மன்னினார்னா விட்டு போகிற மாதிரி இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா மேலாத்தேவர்களும் நிலத்தேவரும் மேவித்தொழும் மாலார் வந்து இனநாள் அடியேன் மனத்தே மன்னினார். இனநாள் நவடேஸ்னு அர்த்தம் இங்கிலீஷில். உங்களுக்கு இப்போதெல்லாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சேலை கண்ணியரும் பெரும் செல்வமும் நன்மக்களும் மேலாத்தாய் தந்தையும் அவரே இனி ஆவாரே. சேலை கண்ணியரும் அப்படின்னா என்னோடய மனைவிகள்னு புரிஞ்சுக்கலாம். மனைவிகள்னு புரிஞ்சுக்கலாம். பெரும் செல்வம் என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம், என்னுடைய செல்வம் எல்லாம், நன்மக்களும் என்னுடைய குழந்தைகளும் எல்லாரும், மேலா மதிப்பிற்குரிய தாய் தந்தையர் எல்லாமே அவரே இனி ஆவாரே. இனிமே அவர்தான் எனக்கு எல்லா சுற்றமும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், தன்னுடைய சொத்தாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், தன்னுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை மதிப்புக்குரிய தனக்கு பிறவி கொடுத்த அப்பா அம்மா இருக்கட்டும், எல்லாமே பெருமாள் தான் இனி அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார்.
பாசுரம் படிக்கலாமா? மேலாத்தேவர்களும் நிலத்தேவரும் மேவித்தொழும் மாலார் வந்து இனநாள் அடியேன் மனத்தே மன்னினார், சேலை கண்ணியரும் பெருஞ்செல்வமும் நன்மக்களும் மேலாத்தாய் தந்தையும் இனி அவரே ஆவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.